நாய் கூட பிஏ பாஸ் ஆகிடும் இப்படின்னு ஒருத்தர் எண்பது வயதான ஒரு பழைய அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி பேசக்கூடிய விஷயமா அது? அப்ப அந்த பிஏ படித்தவர்கள் என்ன நினைப்பாங்க? நாய்க்கு கூட பிஏ கிடைச்சிருது என்ன? அப்படி நாய்க்கு யாராவது பிஏ கொடுக்க முடியுமா? பிஏ படிக்க முடியுமா? பிஏ பட்டம் வாங்க முடியுமா? யூனிவர்சிட்டி எந்த நாயாவை கொண்டு நிறுத்தினா அந்த டிகிரி கொடுக்குமா? அதுக்கு ஒரு கான்வெகேஷன் நடக்குமா? சரி, ஆர்எஸ் பாரதி அவர்கள் நம்ம ஒரு கொஞ்சம் நூறு நாய்களை எல்லாம் நான் ஒரு இடத்துல திரட்ட சொல்லுவோம், அங்கே வந்து இவர் வந்து கான்வெகேஷன் நடத்தி எல்லாருக்கும் பிஏ கொடுக்கட்டும், ஒவ்வொரு நாய்க்கும் பிஏ கொடுக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய காலம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்த இருநூற்றி முப்பத்தி நாலுல குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்பது எல்லோருக்கும் எல்லோருக்கும் அதில் நம்பிக்கை இருக்கிறது. கட்சியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ் அவருடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. அரசியல்வாதினாலே ஊழல் தான். ஆளுங்கட்சி அவன் அஞ்சு வருஷம் இருந்திருப்பான், பத்து வருஷம் இருந்திருப்பான், அந்த அதில் எவ்வளவு கொள்ளையடிக்கணுமோ கொள்ளையடிச்சு அந்த பணத்தை வச்சு இடையில வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தேர்தல் எல்லாம் பணத்தை வாரி இறைத்து ஜெயித்து வரக்கூடிய அந்த ஒரு இழிவான நிலை. அது திமுக இருந்தாலும் அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் பொருந்தும். அண்ணாமலைஜி அவர்களுடைய அரசியல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக, தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய பணி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு. நான் ஒரு கட்சியினுடைய தொண்டன்ற முறையில் பேசுவதை விட அல்லது கட்சியினுடைய நிர்வாகி அப்படின்னு பேசுறதை விட பொதுமக்களுடைய பரவலான கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசியலில் திரு அண்ணாமலை அவர்களை போன்ற ஒரு அரசியல்வாதி இதுவரைக்கும் களத்தில் இருக்கவில்லை அப்படின்றதுதான் உண்மை. அதனால்தான் எல்லாருமே அவரை பார்த்து பயப்படுறாங்க. எல்லாருமே முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவர்கள். நீங்க தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவராக இருக்கட்டும், இல்லை அவருக்காக பேசக்கூடிய, பரிந்து பேசக்கூடிய, அவருடைய கருத்துக்களை பேசக்கூடிய எண்பது வயதை கடந்த மரியாதைக்குரிய ஆர் எஸ் பாரதி அவர்களாக இருக்கட்டும், அல்லது முன்னாள் முதலமைச்சராகவும் இப்போது எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா நம்முடைய கட்சிகள், பல கட்சிகள் நடத்துகிற சீமான் அவர்களை போன்ற கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தங்களுடைய அரசியல் எதிர்காலம் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், தமிழகத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் அரசியல் செய்யக்கூடிய அந்த விதம், அவருடைய அரசியல் நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு அரசியல்ல ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், அறிவு சார்ந்த அரசியல் அறிவு சார்ந்த அரசியல் தலைவர்கள் அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம், ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அப்படின்னா அரசியல்ல படிக்காதவர்கள் இருக்கக்கூடாதான்னு நீங்க கேட்கலாம். படிக்காதவர்களும் அரசியல்ல இருக்கலாம். இப்ப நாளை மறுதினம் வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய வந்து அவருடைய பிறந்த தினம். கர்ம வீரர் காமராஜர் அவர்களை நம்ம படிக்காத மேதைன்னு சொல்றோம். உண்மையிலே அவர் மிக சிறந்த மிகப்பெரிய மேதை. அவர் நாட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுக்க அர்ப்பணம் செய்து மக்களுக்காக வாழ்ந்தவர். தன்னுடைய வாழ்க்கை முழுக்க தியாகம் செய்தவர், எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர். வெறும் ரேஷன் அரிசியை சாப்பிட்டு, ரேஷன் அரிசியினால் அரிசியை பயன்படுத்தி தன்னுடைய உணவு ரேஷன் அரிசியில தான் சாப்பாடு, அப்படி வாழ்ந்தவர். யாருக்காகவும் எதுக்காகவும் பரிந்துரை செய்யாத ஒரு தலைவர். தன்னுடைய பேரன் வந்து சிறையில் அடைபட்டு கிடந்த போது அவருக்காக அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. யாரோ ஒருத்தர் அவருடைய கட்சியை சார்ந்தவர், அவங்களுடைய அம்மா இறந்து இறந்த பொழுது பேரன் வரணும் அப்படின்றதுனால கலெக்டர்கிட்ட சொல்லி ஒரு மூன்று நாள் அனுமதி வாங்கி அவரை கூட்டு வந்து, அதுக்கே காமராஜ் இவன் எப்படி வந்தான், எதுக்காக அவனை போய் பரிந்து பேசி கொண்டு, ஐயா உங்க பேரை பயன்படுத்தலை, என் பேரில் பயன்படுத்தலைன்னா நீ போனாலே நான் சொல்லி அனுப்பினேன் தானே அர்த்தம், எதுக்கு அவனை கூட்டு வந்த? இந்த மாதிரி தன்னோட அதிகாரத்தை எங்கேயும் தவறாக பயன்படுத்தாத எளிமையான தலைவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில அறிவு சார்ந்த தன்னுடைய கல்வி தகுதியினால ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக பத்தாண்டு காலம் சிறப்பாக பணி செய்துவிட்டு அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலை சரியாக புரிந்து கொண்டு இங்க வந்து என்ன தேவை? தமிழ்நாட்டில் ஆன்மீகம் இல்லை, தமிழ்நாட்டில் தேசியம் பேச மாட்டாங்க, ஆனா திராவிடம் பேசுவாங்க. அவனுக்கு திராவிடம்னா என்னன்னே தெரியாது, ஆனா அதை பேச அதையும் கேட்பதற்கு சில பேர் இருந்த அந்த காலகட்டத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஊழலுக்கு எதிராக, அரசியல்வாதினாலே ஊழல் தான், ஆளுங்கட்சி அவன் அஞ்சு வருஷம் இருந்திருப்பான், பத்து வருஷம் இருந்திருப்பான், அந்த அதில் எவ்வளவு கொள்ளையடிக்கணுமோ கொள்ளையடிச்சு அந்த பணத்தை வச்சு இடையில வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தேர்தல் எல்லாம் பணத்தை வாரி இறைத்து ஜெயித்து வரக்கூடிய அந்த ஒரு இழிவான நிலை. அது திமுக இருந்தாலும் அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் பொருந்தும். இவங்க எல்லாம் பணம் இல்லைன்னா என்ன ஆவாங்க? பாஜக தொண்டன் பணம் இல்லைன்னாலும் அவன் பாட்டுக்கு சைக்கிள் எடுத்துட்டு ஒரு நடந்து போய் கட்சி வேலை செய்ய தெரியும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அண்ணா திமுக காரன் வேலை பண்ணுவானா? திமுக காரன் வேலை பண்ணுவானா? பண்ண மாட்டான். பணம் தான், ஊழல் தான். ஊழல் செய்த பணம், மதுக்கடைகள், எல்லா சாராய ஆலைகளும் இன்னைக்கு வந்து டாஸ்மாக் வரக்கூடிய அந்த உற்பத்தி எங்க பண்ணா அதெல்லாம் திமுக. அங்க பார்லிமெண்ட்ல எழுந்து ஏதோ உத்தம சீலர்கள் மாதிரி பேசுறாங்க. உங்களுக்கு இவ்வளவு பணம் எல்லாம் எங்க இருந்து வந்ததுன்னு யாரும் கேட்கறது இல்லை, மக்கள் அதை பத்தி யோசிக்கிறதும் கிடையாது. ரெண்டாயிரம் மூவாயிரம் தேர்தலுக்கு முன்னாலே எப்படிலாம் இப்போ வந்து இன்னும் நவீனமா போயிட்டாங்க, பணம் கொடுக்கறதே தெரியாத மாதிரி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலையில ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய முன்னாள் மந்திரிகளுடைய ஊழலை எல்லாம் ஆவணங்களோடு தயார் செய்து மக்கள் மத்தியில அவர் சரியான முறையில எடுத்து செல்வதனால இன்னைக்கு அவர் தான் ஹீரோ. பொலிட்டிக்கல்ல சினிமால ஹீரோக்கள் வருவாங்க, பொலிட்டிக்கலி ஹீரோ வந்து எம்ஜிஆர் அவர்கள், அவர் ஒரு காலத்தில் இருந்தார், அவர் வந்து ஒரு ஹீரோ தான், பொலிட்டிக்கல் ஹீரோவாக தான் இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் அவர்களும் ஒரு ஹீரோயினா இருந்தாங்க, ஒத்துக்கலாம். ஆனால் இப்பெல்லாம் பொலிட்டிக்கல் ஹீரோனா ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில், அது வந்து திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர் மட்டும்தான். அவர் அவர் அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம எதேதோ உளர்றாங்க. நாய் கூட பிஏ பாஸ் ஆயிடும் இப்படின்னு ஒருத்தர் எண்பது வயதான ஒரு பழைய அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி பேசக்கூடிய விஷயமா அது. அப்ப அந்த பிஏ படித்தவர்கள் என்ன நினைப்பாங்க? நாய்க்கு கூட பிஏ கிடைச்சிருதுன்ற. அப்படி நாய்க்கு யாராவது பிஏ கொடுக்க முடியுமா? பிஏ படிக்க முடியுமா? பிஏ பட்டம் வாங்க முடியுமா? யூனிவர்சிட்டி எந்த நாயாவை கொண்டு நிறுத்தினா அந்த டிகிரி கொடுக்குமா? அதுக்கு ஒரு கான்வெகேஷன் நடக்குமா? சரி, ஆர்எஸ் பாரதி அவர்கள் நம்ம ஒரு கொஞ்சம் நூறு நாய்களை எல்லாம் நான் ஒரு இடத்துல திரட்ட சொல்லுவோம், அங்கே வந்து இவர் வந்து கான்வெகேஷன் நடத்தி எல்லாருக்கும் பிஏ கொடுக்கட்டும், ஒவ்வொரு நாய்க்கும் பிஏ கொடுக்கட்டும். இதெல்லாம் வந்து பேசுவது என்ன பேசுகிறோம் என்று கூட தெரியாமல் வயது முதிர்ந்து போனதுனால் எதையோ அதை பேசக்கூடிய ஒரு நிலைமையிலிருந்து இவங்கெல்லாம் மீண்டு வரணும். அதனாலதான் வந்து அண்ணா மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தவறாக பேசுபவர்கள் மீது அவர்கள் வந்து விஷயத்தை பேசினா தப்பில்லை, தவறாக ஒருத்தர் ஒருத்தரை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு பேசுகிற பொழுது அதுக்கு சட்டம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுகிறார். மக்கள் மத்தியில போகிறார், பெரிய கூட்டம் அவருக்கு திரள்கிறது. கட்சியெல்லோ கட்சியில எல்லாரும் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கிறார்கள். சீனியர்கள், ஜூனியர்கள், இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே திரு அண்ணாமலை அவர்களை பிடிக்கும், அவரை பார்க்கணும். எங்கிட்டே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, ஒரு குறைஞ்ச நூறு பேராவது இருப்பாங்க. அவங்கெல்லாம் கேட்கறது என்ன தெரியுமா? கட்சியில இணையணும்னு கேட்கறது இல்லை. கட்சியில இணையணும்னு இருக்கலாம் மனசுல, ஆனால் அவங்க கேட்கறது அண்ணாமலைஜி பார்க்க முடியுமா ஜி, என்ன அண்ணாமலை அவர்களிடத்துல கொண்டு விட முடியுமா, ஒரு போட்டோ எடுக்க முடியுமா, இப்படின்னு தான் நிறைய பேர் கேட்கிறாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமைகள், அவர் வந்து அவ்வளவு கடுமையான உழைப்பு. அவர் கிட்ட போனா நமக்கே அவருடைய நேரத்தை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி நம்மளே வெளியே ஓடி வந்துடுறோம். காரணம், அவ்வளவு வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நூறு பேருடைய வேலையை ஒரு ஒற்றை தலைவர் அவர் வந்து செய்கிறார். அது அவருடைய திறமை, அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம், அந்த ட்ரைனிங் அதெல்லாம் பண்ண நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வேகம். சாமானிய ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து படித்து உயர் பதவியில இருந்துட்டு மக்களோடு மக்களாக இணைஞ்சு வேலை செய்யக்கூடிய அந்த மன மனப்பக்குவம், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு புதிது. இதை தமிழ்நாடு மக்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய காலம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். நம்முடைய கட்சி வந்து தனி மனிதருடைய துதிகளை விரும்புறதில்லை. நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களை முன்னிறுத்தி பாரதிய ஜனதா தேசிய அளவுல போயிட்டே இருக்கிறோம். மோடிஜி அவர்களுடைய முகம் பாரதிய ஜனதாவினுடைய முகம், தமிழ்நாட்டில் திரு அண்ணாமலை அவர்களுடைய முகம் பாரதிய ஜனதாவினுடைய முகமாக இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லோரும் பார்க்கிறோம். அவருடைய இந்த சிறிய வயதுல, ஒரு நாற்பது வயதை எட்டக்கூடிய இந்த கா இந்த நேரத்துல அவர் செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதை மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எங்க போனாலும் அவரை பற்றி தான் பேசுறாங்க. கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் கட்சியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ் அவருடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. அவரை இன்னும் வளர்க்க வேண்டும், அவர் இன்னும் வளரணும் அப்படின்னு சொல்லி மனதார விரும்புகிறார்கள். இதை எல்லா இடத்துலயும் பார்க்கிறோம், பரவலா பார்க்கிறோம். அவரும் எல்லோருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். நான் பார்த்து இவ்வளவு கூட்டம் சேர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு என்ன வந்துடும், ஒரு ஈகோ வந்துடும், ஒரு ஹெட்வெயிட் வந்துடும், நம்ம இல்லைன்னா அப்படிலாம் இல்லை. பெரிய தலைவர்கள், இந்த கட்சியை வளர்த்தவர்கள், அவர்களுக்கு அவர் தரக்கூடிய முக்கியத்துவம், அவர்களுக்கு அவர் தரக்கூடிய ஒரு மரியாதை, இதெல்லாம் நான் பார்த்திராத, அரசியல்ல பார்த்திராத ஒரு பெரிய விஷயங்களாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கல்வியில இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும். இப்ப கூட அவர் வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா ஒரு ஐந்து மாதம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி அவரை அவரு ஒரு பதினஞ்சு பேரை அழைக்கும் போது அவரை ஒருத்தராக தேர்வு செய்திருக்கிறாங்க. எதுக்கு எதுக்கு?
ஒரு திறமையான அரசியல் தலைவர் நம்முடைய மோடிஜி அவர்கள், பிரதமர் மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டில் அண்ணாமலைஜி அவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய மரிய நம்பிக்கை மிக மிக அதிகம். அமித்ஷாஜி அவர்கள் எல்லாருமே மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்த இருநூற்றி முப்பத்தி நாலுல குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்பது எல்லோருக்கும் எல்லோருக்கும் அதில் நம்பிக்கை இருக்கிறது. எல்லோரும் அதை நம்புகிறோம். மக்கள் அதை எதிர்பார்க்கிறார்கள்.